வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில நாம நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் மரணம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. பிறப்பு இறப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா நாம நல்லவனா இருப்பதற்கும் பல பேர் நம்மளை சுற்றி ஏமாற்றுறதுக்கு அதுதான் காரணம். நாம நல்லவனா இருந்தா நமக்கு நல்லது நடக்காது. நம்ம சுற்றி இருப்பவர்களும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நமக்கு கெட்டதுதான் நடக்கும். சரி, அப்படி நல்லவனா இருந்து நம்ம வாழ்க்கையில என்னதான் நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்கல. அப்படிப்பட்ட அந்த குணத்தை வைத்துக் கொண்டு நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆனா அப்படிப்பட்ட அந்த குணத்தை மாற்றப் போகிறார் இந்த சனி பகவான். அது வக்ர நிலைப்பாட்டின் மூலமாக. ஏமாந்தது போதும், ஏமாறாமல் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நீங்க மாறப் போறீங்க. ஏமாந்த இடத்துல எல்லாம் மீண்டும் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்க போகிறீர்கள். அதற்கு சனியோட வக்ரம் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமா இருக்க போது. கும்பராசியில பிறந்த உங்களுக்கு சனியோட வக்ர பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் நண்பர்களே, கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் உங்களுடைய ராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறாரு. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். sathayam natchathiram ஒன்றாம் பாதம் வரை அவர் செல்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள், அதாவது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனிவானுடைய வக்ர நிலை தொடர்கிறது. பொதுவாகவே உங்க ராசிநாதர் வக்ரம் அடைவது நல்லதுக்கு அல்ல. ஆமாங்க, எதுல நல்லது இல்லைன்னா உங்களுடைய இயல்பு குணங்கள் மாறும் கண்டிப்பா. இது வரைக்கும் பொறுமையா நீங்க இருந்தீங்கன்னா பொறுமையா இருக்க மாட்டீங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தால் இனி விட்டு கொடுத்து வாழ மாட்டீர்கள். சரிங்களா? வாழ்க்கையில அந்த அளவுக்கு விரக்தியும் கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. மற்றவங்களை வாழ வைத்து மற்றவங்களை கொடுத்து காப்பாற்றி நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. அதனால இனிமேல் கொஞ்சம் உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிக்க போகிறீர்கள். ஆமாங்க, அது நடக்க போகுது. அந்த விதத்துல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கா? கண்டிப்பா சாதகமா இருக்கு. எந்த விஷயத்துல? ஒரு மூணு விஷயத்துல. அதுல முதலாவது விஷயம், கூட பிறந்த சகோதர சகோதரி விஷயத்துல ஒரு சொத்து தகராறு, உங்களுக்கு வர வேண்டிய சொத்து பங்குகள், ஷேர், அவங்ககிட்ட கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணுமா? இப்ப கராரா பேசி வசூல் பண்ணுவீங்க, அது கைக்கு வந்து சேரும். சொத்து பிரச்சனை முடியும், சொத்து பிரச்சனை உங்க கைக்கு வந்து சேரும். இரண்டாவது, புதிய முயற்சி. கண்டிப்பா அந்த முயற்சியில பெரிய வெற்றிகள் உண்டு. இடமாற்றம் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கீங்க, ஒரு கம்பெனில டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருக்கீங்க, கிடைக்க மாட்டேங்குது. இப்ப கிடைக்கும். கிடைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க உருவாக்கிடுவீங்க. கிடைக்காத வெற்றி வாய்ப்பு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல வெற்றி பெறக்கூடிய வழியில் சில குழுக்கு வழியை நாடி அந்த வழியில் ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. அந்த மாதிரி நிலைப்பாடு நடந்துரும். சிற்றின்ப சுகம் கண்டிப்பான முறையில் உண்டு. அதாவது திருமண வாழ்க்கை நிச்சயமான முறையில் சிறக்கும். வாழ்க்கை துணை சரியில்லையா, அடம் பிடிக்கிறாங்களா, உங்களை எதிர்த்து நிற்கிறாங்களா, அந்த பட்ட வாழ்க்கை துணை இப்பொழுது அடக்குவதற்கும் உங்களை புரிந்து கொள்ள வைப்பதற்கும் உங்களை நாடி தேடி வருவதற்கும் உண்டான வழிவகைகளை நீங்கள் செய்வீர்கள். அந்த அளவுக்கு நீங்கள் வளர ஆரம்பிப்பீர்கள்.
சரிங்களா? இனி கெஞ்சிய நீங்கள் நீ கெஞ்ச மாட்டீங்க. சரிங்களா? எந்த ஒரு உறவாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதி தகுதியின் அடிப்படையில் வர வேண்டியது வந்து சேரும் என்ற நம்பிக்கையில் அடுத்த வேலையை நீங்க பார்ப்பீங்க. அதனால உங்களுக்கு வளர்ச்சி நிச்சயம் உண்டு. அதனால நண்பர்கள்ட்டையும் வாழ்க்கை துணையிட்டையும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். அவர்கள் மூலமாக நீங்க எதிர்பார்த்து கண்டிப்பா நடக்கும். அரசு வேலைக்கு உண்டான வாய்ப்பும் சொந்த தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் லாபமும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ஒரு சொந்த தொழில்ன்றது தாராளமாக நீங்க தொடங்கலாம். இதுக்கு அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியான நல்ல ஒரு லாபம், தொழில் ரீதியான ஒரு வேலை, கூட பணிபுரிகிறவங்க அல்லது உங்களுடைய தொழிலாளர்கள் அவர்களுக்கு சில காரியங்கள் செஞ்சு கொடுத்தாலும் உங்களுக்கு விசுவாசமா இல்லையே அப்படின்னு ஒரு விரக்தி இருந்திருக்கும். அந்த விசுவாசத்தை விட வேலையை சரியான முறையில் வாங்கி நீங்கள் அதில் லாபம் பார்ப்பீர்கள். அந்த ஒரு நிலைப்பாடு நடக்கும். உங்களை கூட இருந்து வேலை பார்த்து ஏமாத்தினவங்க, உங்ககிட்ட பணம் வாங்கி கொடுக்க முடியாம போனவங்க இப்ப பணம் கொடுப்பாங்க. ஏமாத்துறவங்களோட நிலைப்பாடுகள் மாறும். ஸோ இந்த விதத்துல எல்லாமே உங்களுக்கு இயல்பு நிலை நிச்சயமான முறையில் மாறும். அதனால வாழ்க்கையில ஏமாற்றுவதை விட ஏமாறுவதுதான் மிகப்பெரிய தவறு என்பதை நீங்கள் உணர்ந்து இதுவரை ஏமாந்தது போதும், இனி விழித்துக் கொள்வீர்கள், பிழைத்துக் கொள்வீர்கள். அந்த வழியில சனியோடைய வக்ரம் என்பது உங்களுக்கு இருக்க போது இந்த நிலைப்பாடுகள்ல முக்கிய முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது உங்களுடைய உணவு கட்டுப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட அக்கறையோடு இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல மறைமுகமான வழியில தேவையில்லாத பண வரவுகள் வருகின்ற பொழுது கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை தேவை. சில நபர்கள் கொடுக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதியை நம்பி எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட்டு விட வேண்டாம். அதில் மட்டும் நீங்க கவனம் வந்துடும். மற்றபடி உங்களுடைய ராசிநாதனுடைய வக்ரம் என்பது உங்களுக்கு செலவுகளை நிச்சயமான முறையில் குறைக்கும், எதிர்பாராத விபத்துகளை தடுக்கும், தேவையில்லாத பயணங்களை குறைக்கும். இந்த வழியில நன்மை கண்டிப்பான முறையில் உண்டு. சரிங்களா? சோ இனி பூனையாக இருந்த நீங்கள் புலியாக பாயும் நேரம். ஓகேங்களா? அதனால துணிந்து செல்லுங்கள், வெற்றி உங்கள் பக்கம் இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.